அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சில சகோதரர்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாங்க. அவங்களுடைய சமுதாயத்தை வந்து கொஞ்சம் முன்னெடுத்து செல்றது, அவங்க சமுதாயத்திற்கு தேவையான விஷயங்களை பேசுறது இருந்தால் பரவாயில்ல. ஆனால் வந்து தேவர் சமூகத்தை வந்து எப்படி இழிவுபடுத்தலாம், தேவர் சமுதாயத்தின் மீது தேவையில்லாத வன்மத்தை எப்படி பேசலாம், இதே ஒரு வேலையாவே வந்து இந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சில சகோதரர்கள் வந்து இதே ஒரு சூழ்நிலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ பாருங்க, சிவகங்கை அருகே உள்ள ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் வந்து நம்ம தேவர் இனத்தை சேர்ந்தவர் வந்து வெட்டிட்டாரு வச்சுட்டாருன்னு சொல்லி ஒரு பிரச்சனை. ஆனால் அது வந்து இது வந்து ஜாதிக்குள்ளேயே கொண்டு போகக்கூடாது. நம்ம வந்து முதல்ல பதிவு பண்ணியிருந்தோம், இது வந்து அந்த ஊரில் அப்படி ஒரு நிகழ்ச்சி கிடையாது, ஜாதி அப்படி இப்படிங்கிற ஒரு பிரச்சனையே கிடையாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடியவங்க, அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து வன்மமாக பேசுறது எப்படி, புல்லட்டில் போனதுக்காகத்தான் வெட்டினாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பரப்புறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அப்படி கிடையவே கிடையாது. அவங்க வந்து அந்த பையன் கூட ஒரு இதில் பார்த்துக்கோங்க, எங்களை சாக்கடையை பார்த்த மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவனை வந்து யாரோ பேச வச்சிருக்காங்க. சாக்கடையை பார்த்த மாதிரி பார்த்தவனே எப்படி ஒன்னா நின்று போட்டோ எடுப்பான்? அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தேன். எப்படி அவங்க பள்ளிக்கூடத்துல வர ஒன்றா படிச்சிருக்காங்க, எல்லாரும் ஒன்றா இருந்திருக்கான், ஒரே இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்ருக்கான். அப்படி இருக்கிற பையங்கள்கிட்ட வேண்டுமென்று வெளியிலிருந்து செல்ற அந்த அந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு சில யூடியூப்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பிற இந்த மீடியாக்காரங்க இவங்கெல்லாம் எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது வந்து வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பையனை நீங்கள் இப்படி இப்படி சொல்லுங்க, இப்படி இப்படி வழக்கு கொடுங்க அப்படின்னா தான் அவங்க மேலே வந்து பயங்கரமான நடவடிக்கை எடுப்பாங்க. அதாவது வந்து தவறு பண்றவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம், அதை நம்ம வந்து ஏத்துக்கிட்ட தான் செய்யணும். இப்போ நான் பண்ணாலும் தப்பு தான், இன்னொருத்தன் போய் பண்ணாலும் அது தப்பு தான், அதை நான் வந்து மறுக்கலை. ஆனால் அந்த அந்த இதுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன சம்பவமோ அதை தான் நம்ம பேசணும். அவன் ஒன்னா ப பழகிருக்கான், பட்டப்பேர் வச்சு கூப்பிட்டான், இவன் அவனை வெட்டினான், இவன் இவனை வெட்டினான், அது தெரியாது. ஆனா இவங்க என்ன குறிப்பிட்டு பேசுறாங்க, புல்லட்டில் போனதுக்காக வெட்டு. நமக்கே அதை கேட்க ஒரு மாதிரி இருக்கு, என்னடா புல்லட்ல போனதுக்கெல்லாம் வெட்டுவாங்களா? ஆ அது அதையும் ஏத்துக்கிட்டு தான் பாரு ஒரு சில தற்கூரிகள். மனமே ஒரு மனம்லாம் ஒரு நல்ல ஒரு இதுல இருக்கும், மனத்துல மனசால ஏத்துக்கிடவே முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை இவங்க என்ன நம்பிக்கிட்டு இருக்காங்க, புல்லட்ல போனதுக்காக வெட்டிட்டாரு. இல்ல எத்தனை பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து புல்லட் வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க, நல்ல ஒரு வசதி வாய்ப்பா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட எல்லாம் யாரா சண்டைக்கு போறா? ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்தா மட்டும் இந்த மீடியாக்காரங்க இவங்க வந்து அங்க நடந்தது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து நேற்று சண்டை போட்டோமா, இன்னைக்கு சண்டை போட்டோமா, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்ன சண்டை போட்டோமா, அது எல்லாமே பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அங்க உள்ளவங்களுக்கே தெரியும் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா ஜாதி பிரச்சனை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனால் இந்த தேவர் சமூகம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா இவங்களை இழிவுபடுத்தணும், இவங்க மேல தேவையில்லாத பதிவுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த மீடியாக்காரன் பூரா குறிப்பா இந்த பட்டியல இருந்து சேர்ந்தவங்களாம் ஏ அப்பா என்ன இது பேசியிருந்தான் தெரியுமா? பார்த்தீர்களா, நீங்கள் உழைத்து சாப்பிட வேண்டும். இல்லை உழைத்து சாப்பிட இன்னும் பத்து பேருக்கு நாங்கள் சாப்பாடு விடுவோம்ல, அந்த அளவுக்கு எங்கிட்ட உழைப்பு இருக்குல்ல. ஊராண்ட வந்து புடிக்கிட்டீங்கங்கிற அவசியம் இல்லை, சரியா? நானும் ஒரு சில பதிவுகள் பார்த்துட்டேன், ரொம்ப தேவையில்லாத ஒரு வன்மத்தை பேசுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாராயணன் போன்றவர், இந்த தினேஷ் மலர் போன்றவங்க எல்லாம் வந்து இதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய சமூகத்தை என்ன செய்யணுமோ அதுக்கு முன்னெடுத்து போற வேண்டிய வேலையை மட்டும் பாருங்க. எங்களுக்கு வந்து நீங்க புத்திமதி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.